கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவத்தின் அடிப்படையே வந்து விசுவாசம் தான் இல்லைங்களா? விசுவாசங்கிறது என்னன்னா, நம்ம கண் காணாததை நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா, அது நடக்கும் நம்ம நம்புறோம் இல்லையா, அதுதான் விசுவாசம். வேதத்துல விசுவாசத்தை குறித்து நிறைய பார்க்கிறோம். அதுல முக்கியமா இன்னைக்கு ரெண்டு பேர்த்தோட விசுவாசத்தை பத்தி பார்க்க போறோம். ஒன்று வந்து ஆபிரகாம், இன்னொன்று வந்து சாராள். இல்ல? ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறாரு, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்றாரு. ஆனா நீங்க வந்து ஆதியாகமம் பதினேழு பதினேழுல வாசிச்சீங்கன்னா, நான் வாசிக்கிற அந்த வசனத்தை, அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என இருதயத்தில் சொல்லிக்கொண்டு. ஆபிரகாம்கிட்ட கடவுள் சொன்ன உடனே அவருக்கு வந்து நகைப்பு அப்படின்னு சொல்லி இங்க போட்டிருக்குது. நகைப்புன்னா அப்போ ஆபிரகாமுக்கு விசுவாசம் இல்லையா, ஏன் கடவுள் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறாருன்னு சொல்லி எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது ஆக்சுவலா. ஆனா அவர் ஏன் விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி போட்டிருக்குன்னு சொல்லி நான் தியானித்து பார்த்ததுல பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தான் சாராளும் நகைக்கிறாங்க. ஆபிரகாமும் நகைக்கிறாரு, சாராளும் நகைக்கிறாரு. ஆனா சாராள் நகைத்த உடனே வந்து தேவன் வந்து அதட்டுகிறார். அதை நீங்க வாசிச்சீங்கன்னா ஆதியாகமம் பதினெட்டு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு, சாராள் பயந்து நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு அவர் இல்லை, நீ நகைத்தாய் என்றாள். இல்ல, ரெண்டு பேரும் நகைக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே காரியத்துக்காக தான் நகைக்கிறாங்க. ஆனா ஆபிரகாமோட நகைப்புக்கும் சாராளோட நகைப்புக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, ஆபிரகாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரமித்து நகைக்கிறார். என்னது, நான் குழந்தை பிறந்துருமான்னு சொல்லி இந்த ஆனந்த ஒரு களிப்புல வந்து அவர் நகைக்கிறார் இல்ல. ஏன்னா மொழிகள் பதிமூணு பன்னெண்டுல வாசிக்கிறோம்ல, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். அதுதான் வந்து அங்க ஆபிரகாமுக்கு நடக்குது இல்ல. ரொம்ப நாளா காத்திருக்கிறார். சாராள் மூலியமா ஒரு குழந்தை பிறக்கணுங்கிறது ரொம்ப நாளா காத்திருக்கிறாரு. அந்த காத்திருப்புதல் வந்த உடனே அவருக்கு வந்து ஒரு ஜீவ விருட்சம் போல இருக்கு. அதனால அவருக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு, ச்சே கடவுள் நமக்கும் கொடுக்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சாராளோட நகைப்பு நீங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு வாசிச்சீங்கன்னா, ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். சாராள் என்ன பண்றாரு, சூழ்நிலையை பார்க்கிறார். இல்ல, என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு, என்னுடைய கணவர் வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, எனக்கு வந்து ஸ்திரீகளின் வழிபாடு நின்று போச்சு, அப்புறம் எப்படி குழந்தை பிறக்குன்னு சொல்லி அந்த அவ்விசுவாசத்துல அவங்க சிரிக்கிறாங்க. ஆனா சாராளுக்கு வந்து அந்த அதட்டல் கிடைச்ச உடனே அவங்க விசுவாசத்துல வளர்ந்துட்டாங்க. ஆமாங்க, எப்படி சொல்றேன்னு நீங்க பார்க்கீங்களா? நீங்க வந்து எபிரேயர் பதினொன்னு பதினொன்னுல வாசிச்சீங்கன்னா, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரித்து பலனடைந்து வயது சென்றவர்களாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். கடவுள் கொடுத்த அந்த அந்த ஒரு அதட்டல்னால சாராளுக்கு வந்து அந்த விசுவாசம் வந்துருச்சுங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அந்த விசுவாசித்து ஈசாக்கை பெற்றுக்கொள்றாங்க. ஏன்னா நம்முடைய கடவுள் வந்து பச்சை